எல்லாம் கலந்து அங்கே வந்து இதே மாதிரி அங்கேயே டேங்க் பண்ணி வச்சுருக்குறாங்க மாட்டு பண்ணையிலையும்.
ம்.
அங்கேருந்து மோட்டர் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இந்த டேங்கரில் கொண்டாந்து அந்த தொட்டியில் கொட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த தொட்டியில் அந்த மிஷின் வந்து கலக்கிட்டு இருக்கிறக்க உள்ள ஒரு மோட்டர் போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
அதுலேருந்து எடுத்து இதுக்கு பம்ப் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
சாறு மட்டும் அங்கிட்டு போயிருங்க, சக்கை வந்து தவிடாட்டம்
ம்.
சக்கை வந்து
இங்கே வந்துருங்க.
ம்.
இது நம்ம காட்டுக்குள்ளே இறக்கிறனால அரைச்சலாம். இது மண்புழுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்குங்க. அந்த சாரத்தை வந்து பாக்டீரியா விட்டு டெவலப் பண்ணுவோம்.
ம்.
டெவலப் பண்ணி அதை வந்து இதில் ஃபில்டர் பண்ணி சேகரித்து வச்சுட்டு இங்கிருந்து பம்ப் பண்ணி ட்ரிப்பில் விட்டுருவோம்.
தம்பி சொல்லுங்க. ம்.
நம்மக்கிட்ட ஒரு பன்னெண்டு ஏக்கர் மல்பெரி இருக்குது. இது வரைக்கும் நாலு அஞ்சு வருஷமாக குப்பை மட்டும் தான் போட்டுட்ருக்கிறேன்.
ம்.
நல்லா இருக்குது செடி. குப்பை போட்டு ஒரு கிலோ உரம் கூட போடாமல் செடி எப்படி இருக்குன்னு வருது.
எதுவுமே யூஸ் பண்ணுறது
எது யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இது வந்து இதையுமே வேலை குறைக்கணும். சா மாட்டோட கோமியத்தில் நம்மளுக்கு சத்தம் அதிகம், அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடுக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
நல்லா செடி வந்து ஆரோக்கியம். உங்களுக்கு கொடுக்குற இலம் முழு எதாக இருந்தாலும் நம்ம வந்து இயற்கை இலை நல்லா இருந்துச்சுன்னா வந்து அப்படியே அடிச்சு தூள் கிளப்பிட்டு வந்துருங்க. இலை மெயினாக நல்லா இருக்கணும்.
செயற்கையாக உரம்லாம் எதுவுமே போட பால் வயிறு உப்பசம்
எல்லாமே இது வந்து இளம் புழுக்கு உண்டான ரகம்.
வேண்டாம், பால் கறி போட்டோம் மெடிக்கலில் போய் பால்
இது ஜி டூன்னு சொல்லிட்டுங்க. கொஞ்சம் பால் சத்து அதிகமாக இருக்குது.
அது ஃபஸ்ட்டு வாங்கி ஊற்றிக்கோ.
நம்ம நார்மலாக நீங்கள் நடுறது வந்து we one we ஒன்று எம்ஆர் டூ நடுவீங்க.
ஆ, நீ மெடிக்கலுக்கு போ, இதை ஊற்றிட்டு போ ஃபஸ்ட்டு.
We one வந்து ஜென்ரலாக இளம் புழுக்கு போடலாம்.
சொல்கிற மாதிரி
ஜூஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இலையை வெட்டி வச்சாலும் ஈவினிங் வரைக்கும் வாடாது.
வாடாது.
ம்
அதே எம்ஆர் டூவில் பார்த்தீங்கன்னா உடனே வாடிடும், உடனே வாடிடும்.
எம்ஆர் டூ வந்து ஜூஸ் கம்மியாக தான் இருக்குங்க. ம் ம் We one வந்து ஜென்ரலுங்க, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
வி ஒன்று கூட தாங்கும், ஆனால் எம்ஆர் டூ தாங்காது.
ஆனால் என்ன த்ரிப்ஸ் ஜாஸ்தியாக வரும், க்ரோத் கம்மியாக இருக்குது.
ம். ஆமாம்.
ஜி டூங்கிறது நல்லா க்ரோத் வந்துடும், இலை நிறையா வரும், நல்லா இருக்குங்க.
ம். ம்.
இந்த புழு வளர்ப்புக்கும் எங்களுக்கும் சரியா இருக்குங்களா?
உங்களுக்கு இந்த செடி ஒர்க் அவுட் ஆகாது. உங்களுக்கு வந்து we one தான், இல்லைன்னா எம்ஆர் டூ தான்.
ஆ.
ஏன் இது ஒர்க் அவுட் ஆகாதா?
அதான்பா, அதான்
இது வந்து இவ்வளோதான் வளர்த்தி.
ஜூஸ் அதிகமாக
இந்த
ஜூஸ் தான் அதிகம்.
இருக்குது. பால் நீ சொல்றது இல்லை,
வளர்த்தியில் நாங்கள் அறுத்துருவோங்க.
இளம்பழுக்கு
நாங்கள் ஒரு
கடைசி டைமில் வந்து பால் புழு
தான்.
முப்பத்தஞ்சுனா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் மெச்சூரிட்டி ஆயிருங்க,
அதிகமாக வந்துடும், ஜூஸ் அதிகமாக இருக்குதுல்ல.
ஆ,
நாங்கள் அறுத்துருவோம். நீங்கள் வந்து அறுபது எழுபது நாள் விடுவீங்க.
எழுபது நாள்.
எழுபது நாளுக்கும் போது இது மர மரம்னு ஆயிரும்.
ம்.
அதனால் அந்த வெரைட்டி அதுக்கு தான் யூஸ் ஆகும்.
பழுத்துக்கெல்லாம் அதிகம்.
நீங்கள் வந்து வியோனை வந்து மூணு மாதம் விட்டுருந்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
ஆ.
இது வந்து நாற்பது நாள் தாண்டிடுச்சுன்னா அப்படியே மரமரப்பு தட்டிடுங்க.
ம்.
சரி, இதுக்கு முன்னாடி எப்படி யூஸ் பண்ணீங்க?
எல்லாம் சாணியம்.
இல்லை, இந்த இதுதானுங்க நாட்டு மாடுங்கன்னு. நான் நாட்டு மாடு மட்டும் பண்ணலான்ட்டு இன்னொரு பண்ணை போட்டு அது பண்ணலான்னு பண்ணியிருக்கிறாங்க.
இதே எடுத்து போய் இது ஒரு அது லேபர் காசு தான் ஆகணும் இல்லையா?
என்ன என்ன எது
இதே எடுத்துமே போடணும்ல, இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நீங்கள் இதை எடுத்து மேலே போடுறீங்க. இதே இதுக்கு
இதுதான் மண்புழு,
இது தண்ணி விட்டு கடைசியில்
போடுறாங்க மண்புழு உரத்துக்கு.
மண்புழு
கிளீன் பண்ணாலும் ஈரமாக இருக்கு, இல்லைன்னு இப்படித்தான் வருங்க.
இல்லை, மண்புழு உரத்துக்கு யூஸ் பண்ண.
இது காட்டுக்குள்ள அள்ளி உதறிடலாம்.
வெயிட் குறைஞ்சிருது இல்லை உனக்கு?
ஆ, இது வெறும் சக்கை தான்.
இப்போ ரன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
வேலையை குறைக்கிறதுக்கு தானே, குறைக்கிறதுக்கு நம்ம
வேலை குறைக்கிறது ப்ளஸ் வந்து அவுட்புட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் அது. சத் சத்து டைரக்ட்.
புழு குப்பை ஓட்டு இது பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நார்மலாக
ம்
இது டைரெக்டாக யூஸ்
இதுக்கு அஞ்சாறு வருஷத்துக்கு நான் முன்னாடி பண்ணதுக்கு இப்போ வந்து சூப்பராக இருக்குங்க.
சூப்பர்.
நல்லா புழு வந்து சைஸ் பருவிட்டு வருங்க.
ட்ரிப்பில் ஓடுகிற அளவுக்கு நல்லா ஃபில்டர் ஆகிடுதுங்களா?
ஃபில்டர் ஆயிருங்க. என்ன ஃபில்டர் வாங்கி வச்சிருக்கிறேங்க.
ஆ, சரி சரிங்க.
இது எவ்வளோ செலவு மிஷின் இதுக்கு?
அப்புறம் தள்ளிடுங்களா?
அது எடுத்துடுது, ஃபில்டரில் அனுப்புற அதுக்கு இதுக்கு.
மொத்தம் டோட்டல் செட் ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே வருது.
மிஷின்.
மிஷினுக்கு மிஷினுக்கே மூணு லட்சம் மூணு லட்ச ரூபா வருது.
ப்ராசஸிங் டேங்க்கு தொட்டி.
ப்ளஸ் எல்லாமே.